ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய தூக்கத்துக்கு இதமாக இருக்கிறது இந்த தலைக்காணி தான். அதில் தலையை வச்சு தூங்குனாதான் ஆழ்ந்த உறக்கம் வரும்னு நிறைய பேர் சொல்லுவாங்களே. அதனால் தலையணை இல்லாமல் தூங்குறது நல்லதா இல்லை கெட்டதான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கவாட்டில் படுக்கிறதுனால கழுத்து தொங்கிடும். இந்த கழுத்து தொங்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் பெரியவங்க இந்த தலையணையை கண்டுபிடிச்சாங்களே. பொதுவாக இந்த தலையணை உயரம் அதிகமாகவே இருக்கக்கூடாது. தலைக்கும் கழுத்துக்கும் இடையில உள்ள தூர அளவு தான் இந்த தலைக்காணியோட திக்னஸ் இருக்கணும். ஃபோம், ரெக்ஸின், நைலான் தலைக்காணி கூடவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இலவம் பஞ்சு தான் பெஸ்ட்டு. இந்த பருத்தி பஞ்சு, சில்க் காட்டன் தான் யூஸ் பண்ணணும். அது நம்முடைய கழுத்து வலி, முதுகு வலியை குறைச்சிடும். இந்த குழந்தைகளுக்கு அதிக உயரம் உள்ள தலைக்காணியை கூடவே கூடாது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சிறிய அளவு தலைக்காணியை தான் யூஸ் பண்ணணும். அதிக உயரமான தலைக்காணியை யூஸ் பண்ணும்போது முதுகெலும்புக்கு அசௌகரியம் ஏற்பட்டு முதுகு வலி, கழுத்து வலி இதெல்லாம் உண்டாகிடும். இந்த தலைக்காணி இல்லாமல் தூங்கிறதுனால என்ன சிரமம்னு பார்க்கலாம். இந்த தலையணை இல்லாமல் பக்கவாட்டு பகுதியில் படுக்கிறவங்க நிறைய சிரமப்படுவாங்க. ஏன்னா தலைக்கும் முதுகெலும்புக்கும் கனெக்ஷன் இல்லாமல் சரியான ஆழ்ந்த உறக்கம் வராமல் அவங்க அவஸ்தைப்படுவாங்க. அவங்க கழுத்து, தோள்பட்டை வலி இதெல்லாம் அவங்களுக்கு நிச்சயமாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சிறிய அளவு தலைக்காணியாவது அவங்க யூஸ் பண்ணணும். அதனால் கழுத்து வலி, முதுகு வலி இதெல்லாம் நாளடைவில் குறைய தொடங்கிடும். தலைக்காணி இல்லாமல் படுக்கிறவங்க இன்னொரு யோசனையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னா, ஒரு டவலை நல்லா உருண்டை வடிவில் சுருட்டி அதை கழுத்துக்கு கீழே வச்சுக்கிட்டு தலைக்காணியாக பயன்படுத்தலாம். அதனாலையும் வலியெல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ எப்படி சிலர் தூங்குறாங்கன்னு பார்க்கலாம். சிலர் என்ன பண்ணுவாங்க, முகத்தையும் வயிற்றையும் மெத்தையில் அழுத்தி கொடுத்துக்கிட்டு குப்புறப்படுத்து தூங்குவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, அண்ணாந்து படுத்து தூங்குவாங்க. சிலர் காலை தலைக்காணிக்குள்ளே புதைச்சிக்கிட்டு தூங்குவாங்க. இந்த உயரம் அதிகமான தலைக்காணி என்ன பண்ணும், கழுத்து வலி வருமே. அவங்க என்ன பண்ணலாம், இந்த டவலை சுருட்டி தலையணையாக யூஸ் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது கழுத்து வலியும் முதுகு வலியும் குறையறதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ எப்படி தூங்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் 3 தலையணை இருக்குது. குட், பெட்டர், பெஸ்ட்டுன்னு இருக்குது. இதில் உங்களுக்கு தேவை எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், தலைகாணி இல்லாமல் மட்டும் நாம் தூங்கவே கூடாது. உங்களுக்கு கழுத்து வலி முதுகு வலி இருந்தால் உயரம் கம்மியான தலைகாணியை வச்சுக்கிட்டு தூங்கலாம். சைடில், அதாவது பக்கவாட்டில் படுக்கிறவங்க தலைகாணி இல்லாமல் தூங்கவே கூடாது. முக்கியமாக அவங்களுக்கு தான் கழுத்து தோள்பட்டை வலி உண்டாகும். இந்த தண்டுவட பிரச்சனை, தோள்பட்டை வலி உள்ளவங்க, மூச்சு திணறல் உள்ளவங்க இந்த தலையணை இல்லாமல் தூங்கிறது ரொம்பவும் நல்லது. ஆனால் சின்ன அளவு சைஸு தலகாணியாவது அவங்க யூஸ் பண்ணலாம். நம்முடைய உறக்கம் நல்ல சூழ்நிலையில் காற்றோட்டமான இடத்துல இருக்கணுமே. இந்த தலைவலி, தோள்பட்டை வலி, குரட்டை பிரச்சனை உள்ளவங்களுக்கு பல்வேறு விதமான தலகாணிகள்லாம் இருக்குது. அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.